Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது உயர் அதிகாரிகள் நமக்கு வந்து உயர் அதிகாரி ஆகணும், உயர் அதிகாரிகள் கிட்ட நமக்கு நல்ல பேர் கிடைக்கணும் அப்படின்னா அந்த தலைமை அப்படிங்கிறத தலைநகர் கொடுக்கும். அப்ப ஒரு மாநிலத்தோட தலைநகருக்கோ இல்ல ஒரு மாவட்டத்தோட தலைநகருக்கோ அல்லது சாரி ஒரு மாநிலத்தோட தலைநகருக்கோ அல்லது இப்ப நம்ம வந்து தமிழ்நாடு அப்படின்னா நம்ம வந்து சென்னை சென்னைக்கு வரலாம், நம்ம டெல்லிக்கு போயிட்டு வரலாம். நம்ம நாட்டோட தலைநகர் அப்படிங்கும்போது அந்த மாதிரி போயிட்டு வரும்போதும் நம்மளோட அந்த ஆஹ் சூரியத்தினோட காரகத்துவம் தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது நமக்கும் கிடைக்கும். தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களால நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவிட்டியும் கிடைக்கும். இதை நீங்க ஃபாலோ பண்ணலாம். அது போலவே நீங்க வந்து அரசு உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில அசைவம் சாப்பிடாம கோதுமைய கையில வச்சு நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணும்போது சூரியனோட அருள் கிடைச்சாதான் உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல எக்ஸாம்ஸ் அதுல எல்லாம் நீங்க பாஸ் ஆகணும் அப்படின்னா ஆஹ் இந்த வழி பரிகாரத்தையும் நீங்க பண்ணலாம். அதை நம்ம வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு ஏதாவது நீங்க வந்து பறவைங்களுக்கு நீங்க போடலாம். உங்களை ஏன்னா உங்களோட எண்ண அலைகள் வந்து அந்த கோதுமையில இருக்கும். அந்த கோதுமையை சாப்பிடக்கூடிய அந்த பறவைகளும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது போல ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சின்ன சின்ன ஒரு டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு வந்து பெரிய பொருளாதார செலவோ எதுவும் கிடையாது. சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணும்போது நமக்கு பெரிய வெற்றி கிடைக்கும். அது போலவே நம் வந்து நம்ம வந்து அறுபத்தி ஆறு என்கிற எண்ண டபுள் சிக்ஸ் அப்படிங்கிற இந்த நம்பர்ஸை வந்து லெவன் டைம்ஸ் ஒரு நம்ம எழுத ஆரம்பிக்கணும். ஒரே நேரத்துல ஒரே டைம் ஒரே டைம் ஒரே நா ஒரே டைம்ல ரெகுலரா எழுதுறது அறுபத்தி ஆறு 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 அப்படிங்கிறத எண்களை பதினோரு முறை டெய்லி பச்சை நிற பேனாவில் எழுதிட்டு வாங்க. அதுலயும் உங்களுக்கு வந்து அந்த ஆறு ஆக்டிவேட் ஆகும்போது உங்களுக்கு நல்ல வேலைக்கு கிடைக்கிறதுக்கும் இருக்கிற வேலையில பிரச்சனை இல்லாத ஒரு சூழ்நிலையை நிச்சயமா இந்த அறுபத்தி ஆறு எண்கள் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். நம்பிக்கையோட இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி நன் நல்ல நன்றியோட சாரி நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. நல்லா இருங்க, நிம்மதியா இருங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.